ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நன்மை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பர்சனலான வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. உங்களுடைய rasi palangal உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரி தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம். அனைவருமே விநாயகரை வழிபட்டு வெற்றிகரமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு நான்காம் இடத்தில் மதியம் ஒரு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை சந்திர பகவான் இருக்கிறார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. மேலும் செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்து கூடிய சந்திரன் குரு பார்வையை பெறுகிறார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய வகையில் இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. பதவி உயர்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கௌரவமாக உங்களுக்கு சில பதவிகள் கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சீனியர்கள் உங்க அலுவலக பணியில கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு நல்ல உற்சாகமான பதவிகள் தேடி வருவதால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. யாராவது சில பிரச்சனைகளோடு வந்து உங்களை சால்வ் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா அவர்களை புறக்கணித்து விடுவது உங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. சுயதொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே அதற்காகவும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது மாணவர்களுக்கு கல்வியில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதால் இப்பொழுது வியாழ நோக்கம் எனப்படுகிற சிறப்பான கிரக அமைப்பில் இருப்பதால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக உங்களது திருமண முயற்சிகள் அல்லது ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்காக முயற்சி செய்யுங்கள். இன்னும் நான்கு மாதம் தான் அந்த வியாழ நோக்கம் இருக்கும். அதன் பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு அது உங்களுக்கு போய்விடும் என்பதால் வியாழ நோக்கம் இருக்கும் பொழுதே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக எந்த விதமான அலட்சியமும் காட்ட வேண்டாம். உங்களது திருமண முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது நீண்டகால நண்பர் ஒருவரை நீங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க திட்டமிடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. சில பேர் வந்து வெளியாட்கள் வந்து உங்களுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் இடையில் சில சண்டைகளை மூட்டிவிடக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வார். ஆனா நீங்க அதுக்கு இடம் தர மாட்டீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசை வந்து இதை பாதிக்க நீங்க அனுமதிக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நமது மீனராசி நண்பர்கள் உங்களது முழுமையான உங்களது காதல் உணர்வுகளை உங்களது காதலர் முன்னால் திறந்து வைக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படலாங்க. ஆனா பெரிய அளவில் காதலில் எந்த விதமான விரிசல்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது இல்லைங்க. எனவே சிறப்பான ஒரு நல்ல காதல் சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதால் நீங்கள் எந்த விதமான விஷயத்திற்காகவும் டென்ஷனாக தேவையில்லை நண்பர்களே. சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் ப்ரெஷர் உங்களை குறைக்கிறதுக்காக நீங்கள் உடற்பயிற்சி செய்யலாம், தியானம் செய்யலாம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் முழுமையாக ஓய்வெடுக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சாந்தமான நாளை நீங்கள் அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு யோகமாக இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்வது அவசியம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு பண பரிவர்த்தனைகளுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில ப்ரெஷர் காரணமாக உங்கள் வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக கவனம் இல்லாமல் செய்து விடாதீர்கள். ப்ரெஷர் நீங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப அவசியம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். யாரையும் மூன்றாம் நம்பர் தலையிட்டு இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வாழ்க்கையிலோ அல்லது காதலர் வாழ்க்கையிலோ அல்லது குடும்ப வாழ்க்கையிலோ அனுமதிக்காமல் இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா தகவல்களையும் எல்லா ராசி பலன்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே பச்சை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. அதையும் சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்தை இன்னும் மகிழ்ச்சியாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக காண முடியுங்க. கவர்மெண்ட் தொடர்பான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புதிய அதிகாரம், புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. புதிய பதவிகளும் உங்களை தேட வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் நமது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய துறை சார்ந்த புதிய டிபார்ட்மெண்ட்ல நீங்க ரொம்ப ஆர்வமா ஜாயின் பண்றதுல இரு ஆர்வமா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் அது சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அசையா சொத்துக்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகரித்து உங்களுக்கு எண்ணங்கள் சில எண்ணங்களை வந்து கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி உங்க ஆசைகள் வந்து இன்னைக்கு கைகூடும். அதற்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. கட்டிடம் சார்ந்த துறையில நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் அமைதுங்க. அமைதி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுது. இன்றைய தின நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palan உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ஞா- திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைங்கிற புதிய விஷயத்தோட புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.